வணக்கம் என்னுடைய அன்பு மாணவர்களே, நாம இன்னைக்கு என்ன பாடக்குறிப்பு பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, பத்தாம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் உள்ள முதல் பாடம் இயக்க விதிகள், Laws of Motion. இந்த பாடத்துல கொடுக்கப்பட்டுள்ள இந்த கணக்கீடுகளை தான் நாம இப்ப பார்க்க போறோம். இயந்திர பணியாளர் ஒருவர் நாற்பது சென்டிமீட்டர் கைப்பிடி நீளமுடைய திருகு குறடு கொண்டு நூற்றி நாற்பது நியூட்டன் விசை மூலம் திருகு மறை ஒன்றை கழற்றுகிறார். நாற்பது நியூட்டன் விசை கொண்டு அதே திருகு மறையினை கழற்ற எவ்வளவு நீள கைப்பிடி கொண்ட திருகு குறடு தேவை? ஆங்கிலத்தில் என்ன சொல்லியிருக்காங்க? A mechanic unscrew a nut by applying a force of one hundred forty Newton with a spanner of length forty centimeter. What should be the length of the spanner if a force of forty Newton is applied to unscrew the same nut? மாணவர்களே, இந்த வினாவிற்கான விடை குறிப்புகளை பார்ப்பதற்கு முன்பதாக முக்கியமான இந்த குறிப்பை நாம தெரிஞ்சுக்கிடணும். விசையின் திருப்புத்திறன், அதற்கான ஃபார்முலா தான் இது. Tau is equal to force multiply distance. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, ஒரு புள்ளியின் மீது செயல்படும் விசையின் திருப்புத்திறன் டவ் ஆனது விசையின் எண் மதிப்பு எஃப்இற்கும் நிலையான புள்ளி மற்றும் விசை செயல்படும் இந்த அச்சிற்கும் இடையே உள்ள செங்குத்து தொலைவு டிக்கும் உள்ள பெருக்கற்பலன்தான் விசையின் திருப்பு திறன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த புள்ளிக்கும் விசை செயல்படக்கூடிய இந்த அச்சிற்கும், அதாவது இந்த செங்குத்து தொலைவிற்கும் இடையே உள்ள பெருக்கற்பலன் தான் என்னது? விசையின் திருப்பு திறன். இப்ப ஆங்கிலத்துல என்ன சொல்லியிருக்காங்க? The product of the force and the perpendicular distance between the fixed point or the fixed axis and the line of action of the force அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப பாருங்க மாணவர்களே, திருகு குறட்டின் கைப்பிடி நீளம் டி ஒன். அதாவது நாம இந்த டி டிஸ்டன்ஸ், அந்த செங்குத்து தொலைவு இருக்கு பாத்தீங்களா, அதைத்தான் நாம இங்க என்ன பண்ணிக்கிடுறோம் அப்படின்னா, இந்த வினா குறிப்புல இருந்து லென்த், அதாவது இந்த நீளத்தை நாம என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா டி அப்படின்னு எடுத்துக்கிடுறோம். அப்ப திருகு குறட்டின் கைப்பிடி நீளம் டி ஒன் ஃபார்ட்டி சென்டிமீட்டர். அதாவது இந்த படத்தை ஏன்னு வச்சுக்கிடுங்க, இந்த படத்தை பி அப்படின்னு வச்சுக்கிடுங்க. இப்ப நாம அடுத்து என்ன செய்ய போறோம் அப்படின்னாக்க, சென்டிமீட்டரை மீட்டராக மாற்ற, to convert from centimetre to metre. ஏன் நாம இங்க மீட்டருக்கு மாத்துறோம் அப்படின்னு சொன்னா, விசையின் திருப்பு திறன்ல இதற்கான அளவு என்னன்னு பாருங்களேன், நியூட்டன் மீட்டர். அப்ப நமக்கு இந்த வினாவுல சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. அதனால நம்ம என்ன பண்ணிக்கிடுறோம் அப்படின்னாக்க நம்மளுடைய ஃபார்முலாவின் படி நாம அதை மீட்டரா மாத்த போறோம். One meter is equal to one centimeter multiply hundred. அப்ப ஒன் சென்டிமீட்டரை இந்த பக்கம் வச்சுக்கிடறோம். அப்ப இந்த பக்கத்துல பாத்தீங்க அப்படின்னா one meter divided by hundred. அப்ப forty divided by hundred is equal to இந்த ஹண்ட்ரடை தான் நான் என்ன பண்ணிக்கிடுறேன், டென் ஸ்கொயர், பத்தின் அடுக்கு ரெண்டா மாத்திக்கிடுறேன். கீழே இருக்கும்போது இங்க பிளஸ் குறியீடு, அப்படியே மேலே வரும்போது என்னவாயிடும், மைனஸ் குறியீடா மாறும். அதனால தான் நான் இங்க என்ன பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா நாற்பது பெருக்கல் பத்தின் அடுக்கு மைனஸ் இரண்டு metre, forty multiply ten to the power of minus two meter அப்படின்னு நம்ம மாத்திக்கிட்டோம். எனவே hence D one is equal to forty multiply ten to the power of minus two meter. அடுத்தது திருகு குரட்டினால் கொடுக்கப்படும் விசை. அப்ப how much force applied by a spanner of length forty centimeter, எவ்வளவு, hundred and forty Newton. அப்ப இந்த நாற்பது சென்டிமீட்டர் திருகு குரட்டினால் கொடுக்கப்படுகின்ற விசை எவ்வளவு, நூற்றி நாற்பது நியூட்டன். இப்ப இந்த முதல் படத்தை நம்ம பார்த்துட்டோம். இப்ப அடுத்ததா இந்த பி அப்படின்ற இந்த படத்துல தான் நாம என்ன செய்ய போறோம்னாக்க விடை குறிப்பை கண்டுபிடிக்க போறோம். அப்ப திருகு குரட்டினால் கொடுக்கப்படுகின்ற விசை எவ்வளவு, இதை நான் எஃப் டூ அப்படின்னு எடுத்துக்கிறேன். இந்த படம் ஒண்ணுல இருக்கக்கூடிய குறிப்புகளை எஃப் ஒன் அப்படின்னு எடுத்துக்கிட்டேன். இப்ப படம் பி, அதற்கான குறிப்பு தான் எஃப் டூ, விசை இரண்டு. இந்த இடத்துல எவ்வளவு விசைன்னு சொன்னாங்க, நாற்பது நியூட்டன் விசை. அதாவது இந்த திருகு குரட்டினால நாற்பது நியூட்டன் விசை செயல்படுத்துகின்ற பொழுது அப்ப அந்த திருகு குரட்டினுடைய கைப்பிடி நீளம் எவ்வளவு, அதைத்தான் வினால கேட்டிருக்கிறாங்க. What should be the length of the spanner. சரி, இப்ப பாருங்களேன், இதை நான் என்ன பண்ணிக்கிறேன், இந்த பக்கம் ஏ அப்படின்ற இந்த படத்துக்கான குறிப்புகளை எடுத்துக்கிறேன். இந்த பக்கம் பி அப்படின்ற இந்த படத்துக்கான குறிப்புகளை நான் எடுத்துக்கிறேன். அப்ப F one multiply D one is equal to F two multiply D two, அதாவது tau one is equal to tau two. அப்ப tau one எவ்வளவு, எஃப் ஒன் பெருக்கல் D one is equal to F two பெருக்கல் டி டூ. அப்ப எஃப் ஒன் எவ்வளவு, நூற்றி நாற்பது நியூட்டன் விசையானது செயல்பட்டுச்சு. அப்ப அதனுடைய கைப்பிடி நீளம் எவ்வளவு, அதைத்தான் நாம இங்க டி, மறுபடியும் சொல்றேன் நல்லா கவனிங்க, இந்த நீளத்தை தான் இந்த இடத்துல டி, அதாவது இந்த டிஸ்டன்ஸ் தான் நாம இங்க நீளமா எடுத்துக்கிடுறோம், நாற்பது சென்டிமீட்டர். அப்ப இந்த சென்டிமீட்டரை நம்ம என்ன பண்ணிக்கிட்டோம்? மீட்டரா நம்ம மாத்திக்கிட்டோம். அப்ப நூற்றி நாற்பது பெருக்கல் நாற்பது பெருக்கல் பத்தின் அடுக்கு மைனஸ் இரண்டு is equal to F two எவ்வளவு விசை? நாற்பது நியூட்டன் விசை பெருக்கல் டி டூ. இப்போ நம்ம டி டூவை தான் கண்டுபிடிக்க போறோம். அப்ப டி டூவை நான் இந்த பக்கம் வச்சுக்கிடுறேன். இந்த நாற்பது அப்படின்ற மதிப்பை இந்த பக்கத்துல கொண்டு போறேன். அப்ப என்னவாயிடும்? வகுத்தலா மாறிடும். அப்ப நூற்றி நாற்பது பெருக்கல் நாற்பது பெருக்கல் பத்தின் அடுக்கு மைனஸ் ரெண்டு டிவைடட் பை ஃபார்ட்டி. அப்ப கீழே இருக்கக்கூடிய இந்த நாற்பதையும் மேல இருக்க இந்த நாற்பதையும் நான் அடிச்சுக்கிடுறேன். அப்ப மீதம் நமக்கு என்ன இருக்கும்? D two is equal to hundred and forty multiply ten to the power of minus two meter. அப்ப நமக்கு இந்த பி வரைபடத்துல உள்ள இந்த திருகு குறட்டினுடைய கைப்பிடி நீளம் நமக்கு கிடைச்சிருச்சு. அதுதான் D two is equal to நூற்றி நாற்பது பெருக்கல் பத்தின் அடுக்கு மைனஸ் இரண்டு metre. D two is equal to hundred and forty multiply ten to the power of minus two meter ஆகும். So the length of the spanner should be D two is equal to hundred and forty multiply ten to the power of minus two meter ஆகும். சரி, இப்போ நாம அடுத்து என்ன செய்ய போறோம் அப்படின்னாக்க, இங்கேயே கணக்கை நம்ம முடிச்சிட்டோம். ஆனா இருந்தாலும் மறுபடியும் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு சொன்னா இந்த மீட்டரை சென்டிமீட்டரா மாத்திக்கிடறோம். ஏன்னா நமக்கு வினாவுல சென்டிமீட்டர்ல கொடுத்துருக்குறாங்க. அதனால கொஞ்சம் தெளிவா பார்த்துக்கிடுவதற்காக நாம என்ன பண்ணிக்கிடுறோம் அப்படின்னா இந்த மீட்டரை சென்டிமீட்டரா மாத்திக்கிடுறோம். இது கூடுதலான தகவல் தான். ஆனா கணக்கை நாம இங்கேயே கண்டுபிடிச்சு முடிச்சிட்டோம். மீட்டரை நாம என்ன பண்ணிக்கிட போறோம் அப்படின்னா சென்டிமீட்டரா மாத்திக்கிட போறோம். இந்த டி டூவினுடைய மதிப்பு எவ்வளவு? நூற்றி நாற்பது பெருக்கல் பத்தின் அடுக்கு மைனஸ் இரண்டு மீட்டர். இப்ப நல்லா கவனிங்களேன், இந்த நூற்றி நாற்பது இந்த பத்தின் அடுக்கு மைனஸ் ரெண்டு என்ன பண்ணிக்கிடுறேன் அப்படின்னாக்க கீழே கொண்டு போய்க்கிடுறேன். அப்ப கொண்டு போகும்போது என்ன ஆயிடும்? நூறா மாறிடுங்களா? அப்ப நான் என்ன பண்ணிக்கிடுறேன், ஒன்று புள்ளி நான்கு ஜீரோ அப்படின்னு எழுதிக்கிடுறேன். அதைத்தான் இங்கே நான் கொண்டு வந்திருக்கிறேன். அப்ப ஒன்று புள்ளி நான்கு பூஜ்ஜியம் மீட்டர். அப்ப D two is equal to one point four zero meter. இப்போ நாம இதை என்ன பண்ணிக்கிற போறோம் அப்படின்னாக்க மீட்டரை சென்டிமீட்டரா மாற்ற போகின்றோம். To convert from meter to centimeter. அப்ப நம்ம என்ன பண்ணிக்கணும்? You have to multiply by hundred. அப்ப இந்த மதிப்பை நாம நூறால பெருக்கும்போது நாம எளிதா சென்டிமீட்டருக்கு மாற்றிக்கிடலாம். அப்ப one meter is equal to One centimetre multiply hundred. உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த இடத்துல பிரித்து எழுதியிருக்கிறேன். ஒரு மீட்டர் என்பது நூறு சென்டிமீட்டர்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த நூறு சென்டிமீட்டரை தான் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஒன் சென்டிமீட்டர் மல்டிப்ளை ஹண்ட்ரட், ஒரு சென்டிமீட்டர் பெருக்கல் நூறு அப்படின்னு இங்கே கொஞ்சம் பிரித்து காமிச்சிருக்கிறேன், அவ்வளவுதான். இப்போ D two is equal to இந்த மதிப்பை நாம இங்கே பிரதியிடலாம். அப்போ ஒன்று புள்ளி நான்கு ஜீரோ பெருக்கல் நூறு, one point four zero multiply hundred is equal to hundred and forty centimetre. அப்போ ஒன்று புள்ளி நாற்பதையும் நூறையும் பெருக்க கிடைப்பது நமக்கு இந்த மதிப்பு. அப்போ இங்கே ஏற்கனவே இரண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சிருக்காங்க. அதனால தான் நாமளும் இங்கே இதை பெருக்கி வரக்கூடிய மதிப்புக்கு பக்கத்துல இரண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சிருக்கிறோம். ஸோ தேவையான திருகு குறட்டின் கைப்பிடி நீளம் hundred and forty centimetre. So the length of the spanner should be hundred and forty centimetre. நீங்க சென்டிமீட்டர்லையும் இங்க எழுதிக்கிடலாம், மீட்டர்லையும் எழுதிக்கிடலாம். ஒரு சின்ன குறிப்பு பாருங்களேன். அதிக நீளம் கொண்ட இந்த திருகு குறட்டினை கொண்டு குறைந்த விசையினை கொடுத்து இந்த திருகு மறையினை நாம கலட்டுகின்றோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா சின்ன குறைந்த நீளமுடைய இந்த திருகு குறட்டினை கொண்டு இந்த திருகு மறையினை அதிக விசை கொண்டு நாம கலற்றுகின்றோம்.
மிகுந்த சந்தோஷம் என்னுடைய அன்பு மாணவர்களே. இந்த பாடக்குறிப்பு மட்டுமல்லாமல் நம்மளுடைய பத்தாம் வகுப்பிற்கான அனைத்து பாடக்குறிப்புகளுக்கான தகவல்களையும் நம்மளுடைய இணையதளத்தில் பதிவிட்டு இருக்கிறோம். நீங்கள் அங்கே போயும் பார்த்து தெரிஞ்சுக்கிடலாம். அதற்கான இணைப்பை லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. அதோடு மட்டுமல்லாமல் மாணவர்களே, இந்த பாடக்குறிப்புகள் அனைத்தையுமே நம்மளுடைய பதிப்பகத்தின் சார்பாக புத்தகமாக வெளியிட்டு இருக்கிறோம். நீங்கள் அந்த புத்தகம் வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய அலுவலக எண்ணுக்கு தொடர்பு கொண்டு அலுவலக நண்பர்களோடு நீங்கள் உரையாடி மிக குறைந்த விலையில இந்த புத்தகத்தை பெற்றுக்கொள்ளலாம். மேலும் உங்களுக்கு சந்தேகங்கள் ஏதும் இந்த பாடக்குறிப்பு சம்பந்தமா இருந்துச்சுன்னு சொன்னாக்க எங்களுடைய ஆசிரியர்களோடு கூட நீங்க தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை நீங்க கேட்டு தெரிஞ்சு புரிஞ்சுக்கிடலாம். மீண்டுமாய் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் சந்துரு. நன்றி, வணக்கம்.